எரேமியா முப்பத்தி மூணு மூணு சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் நீ எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். அல்லேலூயா. நீ என்னை நோக்கி கூப்பிடு. அல்லேலூயா. ஏசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடும் போது, அவரை ஒரு ஜெப வேளையில, ஒரு பைபிள் ரீடிங்கில், ஒரு துதிக்கும் போது, ஸ்தோத்தரிக்கும் போது, நன்றி செலுத்தும் போது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசப்பாவோடு நீங்க ஒரு நெருங்கிய தொடர்பை நீங்க உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த நேரத்திலையும் நீங்க ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு என்ன செய்வாராம்? மறு உத்தரவு அருளுவாராம். அல்லேலூயா. எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், மன குழப்பங்களோட, நிந்தனைகளோட, அவமானங்களோட, கஷ்டங்களோட, கவலைகளோட, மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில, நீங்க ஒதுக்கப்பட்ட நிலைமையில கண்ணீர் விட்டு கொண்டு இருந்தாலும் உங்களை ஆதரிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. அவர்தான் ஏசப்பா. எல்லாரும் கைவிட்டு தூக்கி தூர போட்டுடலாம், ஆனா ஏசப்பா ஒரு நாளும் உங்களை தூக்கி தூர போட மாட்டாரு. அவர் எந்த எப்படிப்பட்ட ஒரு உளையான சேற்றிலையும் சகதியிலையும் நீங்க உழண்டு கொண்டிருந்தாலும் உங்களை கழுவி தூக்கி எடுத்து என் மகளே என் மகளே என்று சொல்லி கட்டி அணைத்து உங்களை முத்தமிடுகிற தெய்வம். நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களை வெட்கி போக வைக்கலாம். உங்களை அவமானப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை சகித்து கொண்டு என் இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஏசப்பாட்ட நீங்க அபயமிடும் போது, அவரை நோக்கி கூப்பிடும் போது, அப்பொழுது அவர் சொல்றார், நான் உனக்கு உத்தரவு கொடுத்து, உனக்கு கூப்பிட்ட உடனே அவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிற தெய்வமாயிருக்கிறார். அப்ப பதிலை கொடுத்து என்ன செய்கிறார்? நீங்க அறியாததும் நீங்க எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்களுடைய சூழ்நிலையில் அவர் அவரால் செய்ய முடியும். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, நான் மூழ்கி போயிட்டேன், இதுக்கு மேல என்னால வெளியே வர முடியாது, நான் அழி அழிஞ்சு போற ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேன், இதுக்கு மேல எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தேவன் சொல்லுகிறார், நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் அந்த விஷயத்துல உங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்து நீங்க அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்வாராம். நீங்க நினைச்சே பாத்திர பார்த்திருக்க மாட்டீங்க உங்க வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்கும்னு. நீங்க ஒரு துளி அளவு கூட எண்ணி இருக்க மாட்டீங்க என் வாழ்க்கை இப்படி மாறுமான்னு சொல்லி. ஆனா ஏசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடும்போது நிச்சயமாய் அது மாறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஏசப்பா உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். அவர் உங்க கூட இருப்பாருங்க. எங்க போனாலும் எங்க வந்தாலும் எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் உங்களை மனிதர்கள் பார்க்க முடியாது. நீங்க அழும்போது, நீங்க வந்து வேதனைப்படும் போது, நீங்க கண்ணீர் விடும்போது, நீங்க கவலைப்படும் போது, மனம் கலங்கி நிற்கும் போது, மனம் உடைஞ்சு நிற்கும் போது மனிதர்கள் உங்களை பார்க்க மாட்டாங்க. அந்த இருளான சூழ்நிலையிலையும் ஏசப்பா உங்களை பார்க்கிறார். என்றா அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த வசனத்தின்படியாய் அவருடைய கண்கள் எப்பொழுது